இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் தேஜஸ் எம்கே ஒன் ஏ போர் விமானத்துக்கு ரீப்ளேஸ்மெண்டாக மிக் டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பழைய வகை ப்ராஜெக்டை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எண்டு வரை லைஃப் எக்ஸ்டெண்ட் பண்ண இந்தியா ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதில பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா தொண்ணூறாயிரம் கோடி செலவில் ரஃபேல்ல இருபத்தாறு போர் விமானங்கள், மூன்று ஸ்கார்பியன் அட்வான்ஸ் வகை நீர்மூழ்கி கப்பல், இந்த ரெண்டு முக்கியமான ப்ராஜெக்டை அடுத்த வருஷம் தயாராக இந்தியா முக்கியமான முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதில பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியாவினுடைய ஃபோர்த் ஜென்ரேஷனில் ரொம்ப முக்கியமான போர் விமானம்னா அது தேஜஸ் எம்கே ஒன் ஏ. இது வந்து உள்நாட்டிலேயே தயாரித்த முக்கியமான ப்ராஜெக்டாக இருந்தாலும் இதனுடைய என்ஜின் மட்டும் ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமெரிக்காவினுடைய நிறுவனத்தில் இருந்து வருது. ஆக்சுவலாக இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதமே தயாரித்து வெளியே வந்திருக்க வேண்டிய அந்த போர் விமானம் இது வரைக்கும் அவுட்புட் ஆகி வெளியே வர கிடையாது. இதுக்கு முக்கியமான காரணம் இதனுடைய இன்ஜின் வந்து அமெரிக்காவிலிருந்து இன்னும் உள்ளே வரல. ஆக்சுவலாக இதற்கு முக்கியமான காரணம் ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் வந்து ரொம்ப டிலே ஆகி வர காரணத்தினால் இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை சந்திச்சிருக்கு. ஆக்சுவலாக அந்த கால்குலேஷன் படி இந்தியா என்ன பிளான் பண்ணியிருந்தாங்க, ராஜஸ்தான்ல இருக்க நால் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான விமானத்தளம் இருக்கு. அங்க வந்து மிக் டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் விமானம் ஆல்ரெடி அங்க வந்து பயன்பாட்டில் இருந்துச்சு. ஆக்சுவலா இந்தியா என்ன பிளான் பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அதனுடைய லைஃபை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்ப முடிவு எடுத்திருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே வந்து அதனுடைய லைஃபை வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அதனுடைய ஒவ்வொரு லைஃபையும் வந்து முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா இப்பொழுது வந்து அதன் இன்ஜின் வந்து காலதாமதமாய் வருகின்ற காரணத்தினால் இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது மிக் டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட எட்நூத்தி எழுபதுக்கு மேற்பட்ட போர் விமானங்கள் இந்தியாவில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. அதுல நானூறுக்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் ஆக்சிடென்ட்லேயே முடிஞ்சிருக்கு. இரநூறு பைலட்டுக்கு மேல இறந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் இந்த பத்து வருஷ கேப்ல இந்தியாவினுடைய கடற்படை பாதுகாப்பே இவர்களை நம்பிதான் அறுபது சதவீதம் இருந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு இந்தியாவினுடைய முக்கியமான படைபலமே மிக் டுவெண்ட்டி ஒன்னை நம்பிதான் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு இருந்த காரணத்தினால் இந்தியா வந்து ரொம்ப ஓல்ட் ஆகிட்டு வர்றது, அதிகமான ஆக்சிடென்ட் வந்து கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் ஆகிட்டு வர காரணத்தினால் இந்தியா வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டே வந்தாங்க. அதன் பிறகு நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜியான போர் விமானம் வர ஆரம்பிச்சது. மீரஜ் டூ தௌசண்ட் ஆகட்டும், மிக் டுவெண்ட்டி நைன் ஆகட்டும், இந்த மாதிரி பல்வேறு வகையான அட்வான்ஸ் டெக்னாலஜி போர் விமானம் வர காரணத்தினால கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் பண்ணிட்டே வந்தாங்க. அதாவது லைஃப் வந்து முடிச்சுட்டே வந்துட்டு இருந்தாங்க. இப்பொழுது நம்மகிட்ட ரெண்டே ரெண்டு ஸ்குவாட்ரன் மட்டும்தான் இருக்கு. பேலன்ஸ் எல்லாமே லைஃப் வந்து எக்ஸ்பைரி ஆகி கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தது.
ஆனா இப்போ வந்து நம்ம வந்து இந்த தேஜஸ் எம்கே ஒன் ஏ போர் விமானத்துக்காக இன்னும் ரெண்டு வருஷம் வந்து எக்ஸ்டெண்ட் கேட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த மிக் டுவெண்ட்டி ஒன் வந்து இப்பொழுது என்னென்ன வேலை வந்து எதிரிய சீனா மற்றும் பாகிஸ்தானை தொடர்ந்து வந்து எதிரிகளை கண்காணிச்சுட்டு இருந்ததோ அதே வேலை தான் தொடர்ந்து வந்து இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு பண்ண போவது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு சின்ன பாசிட்டிவ் வந்து கொடுக்குது. அது மட்டும் இல்லாம தேஜஸ் எம்கே ஒன் ஏ கூடிய விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய படைபலம் வந்து தேஜஸ் எம்கே ஒன் ஏவை தான் நம்பி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது வந்து அமெரிக்காவினால் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய சரிவையை சந்திச்சிருக்கு. ஆக்சுவலா கிட்டத்தட்ட நூத்தி எண்பதுக்கு மேற்பட்ட போர் விமானங்கள் இவர்களை நம்பித்தான் இருக்கு. மொத்தம் ரெண்டு செட்டா வந்து நம்ம ஆர்டர் செஞ்சிருக்கோம். ஒன்னு வந்து எண்பத்தி மூணு, இன்னொன்னு தொண்ணூத்தி ஏழு ஆர்டர் செஞ்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரைக்கும் எதுவுமே அவுட்புட் ஆகி வெளியே வர கிடையாது. இதுக்கு காரணம் ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம். இதொரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய வருங்காலத்துல ரெண்டு முக்கியமான ப்ராஜெக்ட் வச்சிருக்காங்க. ஒன்னு வந்து இந்தியாவினுடைய கடற்படையை மேம்படுத்துவதற்காக ரஃபேல் போர் விமானம், கிட்டத்தட்ட இருபத்தாறு ரஃபேல் போர் விமானத்தை வாங்குவதற்கு ரஃபேல் எம் வகை வேரியண்ட்டை ரொம்ப காலமா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரியே இதற்கான பிரைஸ் வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான ப்ராஜெக்ட் வந்து மூன்று ஸ்கார்பியன் வகை நீர்மூழ்கி கப்பல். இந்த ரெண்டு ப்ராஜெக்டையும் அடுத்த மாசம் வந்து முக்கியமான அக்ரிமெண்ட் வந்து சைன் செய்ய தயாரா இருப்பதாக சொல்லப்படுகிறது. என்னுடைய பட்ஜெட் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் கோடி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து கூடிய விரைவில் அக்ரிமெண்ட் சைன் ஆனால் இந்தியாவினுடைய கடற்படையின் பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா பிரான்சிட்ட வந்து இந்தியா வந்து ஆல்ரெடி முப்பத்தி ஆறு ரஃபேல் போர் விமானத்தை நம்ம பர்ச்சேஸ் செஞ்சு ஆர்டர் செஞ்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆர்டர் செஞ்சோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்தியாவுக்கு டெலிவரி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா அது வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண காரணத்தினால் இந்தியா வந்து மறுபடியும் வந்து ஆர்டர் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரஃபேல் போர் விமானத்தினுடைய முப்பத்தி ஆறு ரஃபேல் போர் விமானத்தினுடைய வேல்யூ கிட்டத்தட்ட nine point four billion dollar இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனா அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து மிகவும் சிறந்ததாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பரா இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து இன்னொரு ப்ராஜெக்டையும் நம்ம வந்து கூடயே அக்ரிமெண்ட் சைன் பண்ண போறோம். ஆக்சுவலா இந்தியா வந்து நீர்மூழ்கி கப்பலை தயாரிக்கிறதுல ரொம்ப சிறந்த நிறுவனம்னா அது மெகசான் டாக்ஸ் லிமிடெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம் இருக்கு. அதோட நாவல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பிரான்சுடைய நிறுவனம். இந்த ரெண்டு நிறுவனமும் சேர்ந்து மூன்று ஸ்கார்பியன் வகை நீர்மூழ்கி கப்பலை தயாரிக்க போறாங்க. ஆக்சுவலா இந்தியா வந்து ஆல்ரெடி ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை இந்தியா கையில் எடுத்து அது ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்தே நம்ம தயாரிச்சுட்டு வரோம். கிட்டத்தட்ட இருபது வருஷமா ஆறு நீர்மூழ்கி கப்பலை உள்நாட்டிலேயே தயாரிச்சுட்டு வரோம். ஆக்சுவலா என்னுடைய ப்ராஜெக்டோடைய வேல்யூவே three point seven five million dollar தான். ஆனா பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மி. ஆனா இது வந்து ஸ்கார்பியன் வகை நீர்மூழ்கி கப்பல் தான், உள்நாட்டிலே வந்து தயாரிச்சுட்டு இருக்கோம். இது வந்து கூடிய விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே நம்ம வந்து கல்வரை வகை நீர்மூழ்கி கப்பலை ஆல்ரெடி வந்து ஒன்று தயாரிச்சுட்டு இருக்கோம். அதாவது ஐஎன்எஸ் வாக்சீர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நீர்மூழ்கி கப்பல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்ம ஆல்ரெடி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருந்தோம். அது வந்து இந்தியாவினுடைய கடற்படையில் ஒரு மிகச் சிறந்ததாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை விட இது வந்து மிக சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா ஏன் வந்து இந்த ஸ்கார்பியன் வகை நீர்மூழ்கி கப்பலை இந்தியா வந்து முக்கியமா சூஸ் பண்றாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இது வந்து டார்பிடோ ஏவுகணைகளை அதே மாதிரி கண்ணு வெடி வைக்கிறது இந்த மாதிரி பல்வேறு வகையான ஸ்பெஷலிஸ்ட் வந்து இதுல இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாட்ட மொத்தம் பதினாறு வகை நீர்மூழ்கி கப்பல் இந்த மாதிரி இருக்கு. அது ஏழு வந்து ரஷ்யாவினுடைய சிந்துகோஸ், அதே மாதிரியே நாலு வந்து ஜெர்மனுடைய சஸ்மர், அதே மாதிரியே அஞ்சு வந்து ஸ்கார்பின் வகை நீர்மூழ்கி கப்பல். அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து அஞ்சு வந்து இந்த ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான திட்டத்தில் ஒரு டெவலப்மெண்ட்ல இருக்கு. அதே மாதிரியே ஐஎன்எஸ் வாக்சீர் இது எல்லாமே வந்து டெவலப்மெண்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது எல்லாமே வந்து பயன்பாட்டுக்கு வந்தால் இதை விட இன்னும் அதிகமான டெவலப்மெண்ட்டில் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து பயன்பாட்டுக்கு வந்தால் இந்தியாவினுடைய கடற்படையை யாராலும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.